ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி வீட்டில் மகாலட்சுமி வந்துட்டா. உங்கள் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வந்துட்டா. மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்குது. சீதேவி வந்து உங்களுக்கு சீதனத்தை தரப்போகிறா. மகாலட்சுமி மகாலட்சுமினாலே சுக்கிரன் தான். நவகிரகங்களில் சுக்கிரன் வந்து மகாலட்சுமி அனுக்கிரகம் பெற்றவர், மகாலட்சுமியோட சகோதரர். சுக்கிரன் கன்னி ராசிக்கு ரெண்டு ஒம்பது கூடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. உங்கள் குடும்ப சுகத்தையும் உங்கள் கையில் காசு பணத்தையும் உங்களுக்கு வற்றாத பொருளாதாரத்தையும் செய்கிறவர் சுக்கிரன் தான். பாக்கிய ஸ்தானாபதினா என்ன? வாழ்நாள் முழுக்க யோகமாக இருக்கிறது. வாழ்நாளுக்கு பின்னாடி உங்கள் பேரை சொல்கிற மாதிரி வைக்கிறது, அது பாக்கியம். அதான் சொல்லுவாங்க, நான் பாக்கியம் பெற்றவன், நல்ல மனைவி, நல்ல தாய் தந்தை, நல்ல குழந்தைகள், நல்ல குடும்பம், இதெல்லாம் வந்து பாக்கியம் செஞ்சால் தான் கிடைக்கும். அந்த பாக்கிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கிறாரு. உச்ச சுக்கிரனாக இருக்கிறாரு. மே முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிநாதன் சாரை எடுக்கிறாரு. வருகிற பதினாலாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசிநாதன் சார் எடுக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக இருக்கிறது. சரி நேயர்களே, சுக்கிரன் நல்ல நிலைமையில ஏழாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் ஒரு இணக்கம் இருக்கும், இன்டகிரேஷன் இருக்கும், சொந்த பந்தத்தால் ஆதரவு இருக்கும், வீட்டில் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ராசிக்கு ஏ ரெண்டு ஒம்பது கூடையவன் ஒன்று பத்து கூடையவன் சாரை எடுத்திருக்கிறாரு. தர்ம கர்மாதிபதி யோகம் மிகச் சிறப்பு, ஒரு கோடீஸ்வர யோகம். இப்போ புதனும் வந்து சுக்கிர சார்ந்தே எடுக்கிறாரு. சரியா நேரில் பரணி நட்சத்திரத்தை தான் போயிட்டுருக்கிறாரு. வருகிற இருபதாம் தேதி வரைக்கும், மே இருபது வரைக்கும் புதனும் வந்து பரணி சாரத்தில் போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ உம் இன்றைக்கி தேதி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் புதனும் தங்களுக்குள்ள சார பரிவர்த்தனையில் இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து கன்னியை பார்க்குறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு, அதாவது புதனோட வீட்டை பார்க்குறாரு. புதன் மேசத்துல இருந்து சுக்கிர வீட்டை பார்க்குறாரு. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு விதமான இடத்துல இருந்துட்டு தங்களுடைய வீடுகளை மாறி பார்க்குறாங்க. புதன் விட்ட சுக்கிரனும் சுக்கிர விட்ட புதனும் பார்க்குறது அருமையான அமைப்புங்க. இது வந்து ஒரு ராஜயோகம். இதெல்லாம் ரேராக தான் நடக்கும், அபூர்வமாக நடக்கிற அமைப்பு. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வா. சரி நேயர்களே, வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறா, அது உறுதியம் ஆகிப்போச்சு. அவளை எப்படி தக்க வச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளே எப்படி அந்த இதை வச்சுக்கலாம், சீதேவி எப்படி வீட்டுக்குள்ளே தக்க வச்சுக்கலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பலன்களையும் சொல்கிறேன், பரிகார வழிபாடுன்னு சொல்கிறேன். அதுபோக வீட்டுக்கு ஒரு ஐந்து பேர்களுடைய சகவாசம் இருந்துச்சுன்னா மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துடுவா. சரியா நேயர்களே, வேத ஜோதிடத்தில் கிரக நிலைகள் ஒரு பக்கம் அனுசரித்து சாதகமாக இருந்தாலுமே செயல்பாட்டில், அன்றாட மனித செயல்பாட்டில் சில காரியங்கள் நடந்தாலே மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக கூடியிருப்பாள். அந்த சீதேவியோட வாசம் இருக்கும். அதுபோக கன்னி ராசிக்கு வந்து கிரக நிலைகள் இப்போதைக்கு நல்லா இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன். ராகு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார் பதினெட்டாம் தேதி. சனி பகவான் மட்டும்தான் இருப்பார். சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கனால ஒரு சுபத்துவம் தான். எட்டாம் இடத்துல சூரியன், புதன். சூரியனும் புதனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராங்க. ஒம்பது பத்து பதினொன்று.
ஸோ வைகாசி, ஆனி, ஆடி மூணு மாதமும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் இப்போதைக்கு எட்டாம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் தூரதேச அமைப்பில் செலவுகள் இருக்கும், எதிர்பாராத செலவுகள் இருக்கும், எங்கேனாச்சும் டக்குன்னு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது போயிட்டு வரதுனால அலைச்சல் இருக்கும். சரி, அதனால் உடல் உஷ்ணமாகிறது, உடல் அசவ குறைகள் இருக்கும், கொஞ்சம் அசதி இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது அதிகமாக சாத்தியப்படும். ஓகே நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறோம், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பட்டனை ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூ வியூவர்ஸ், ரிட்டன் வியூவர்ஸ் அனைவருக்குமே சிறந்தாழ்ந்த நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தோம்னா குரு பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. பரவாயில்ல, பத்தாம் இடத்துல குரு இருக்கலாம், தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறார். ஏழாம் இடத்தையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தான். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு இன்டகிரேஷன் இருக்கும். உத்தியோகத்தில் நல்லா பேர் எடுப்பீங்க. அதனால் நல்ல பொருளாதாரம் வீட்டுக்கு வரும். உத்தியோகம் பண்ணுறவங்க வந்து நல்லா சம்பாதிப்பீங்க. உத்தியோகத்தில் இன்க்ரிமெண்ட்டு, போனஸ் எல்லாமே கிடைக்கும். குரு பயிற்சியும் ஓரளவு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சிறப்பாக இருக்கிறாரு. செவ்வாயால் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? சிம்மத்தில் வந்து ஒரு ஸ்தான பலம் பெறுவார். ஸோ எல்லா கிரகங்களும் நல்லா தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ராகு கேதுகள், சனி பகவான், சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய், சந்திரன் எப்படி சார் இருக்கிறாரு? ராசிக்கு பதினொன்று கூடையவன். அவர் வந்து இன்றைக்கி வந்து உங்கள் ராசியில தான் இருக்கிறார், அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால இன்னும் ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க கொஞ்சம். ஆனால் வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு, நல்ல விசேஷம் தான், லாபகரமாக இருக்கும். மூத்த சகோதர வழியில் லாபம் இருக்கும், அக்கா அண்ணன் வழியில் லாபம் இருக்கும், தாய் வழியில் சிறப்பு இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ராசியில் சந்திரன் வந்து கேது சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறது, டென்ஷன் ஆகுறது, எமோஷன் ஆகுறது, கண்ணிலேருந்து கண்ணீர் வடிகிறது, இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் பேலன்ஸாக இருங்க. சரியா? பதட்டப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அருமையான அமைப்பு. ரெண்டாம் இடத்துல தான் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி பதினொன்றாம் தேதி, மிகச் சிறப்பு. அடுத்து மூணாம் இடத்துக்கு போனாலும் நல்ல அமைப்பு தான். மூணில் சந்திரன் இருக்கலாம், விருச்சிகத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பார், செவ்வாய் கூட சேர்ந்து பரிவர்த்தனை யோகம். அடுத்து நாலாம் இடம் அருமையான அமைப்பு. நாலாம் இடத்துல சந்திரன் வந்து திக்பலம் பட்டு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அந்த நாலாம் இடத்து அன்றைக்கி ஒரு முக்கியமான அம்சம் நடக்குது, அதை மட்டும் சொல்லிட்டு பலனை சொல்கிறேன். அது முன்னாடியே சொல்லிடுறேன் அந்த வழிபாடை. பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பூராட நட்சத்திரத்தில் சனி சந்திரன் இருப்பார். உங்கள் ராசிக்கு பதினொன்று கூடையவன் நாலாம் இடத்துல இருக்குது, நல்ல அமைப்பு. பதினொன்று கூட நாலாம் இடத்துல இருக்கிறனால என்ன, வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்கும். வீடு மனை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். தோட்ட விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கால்நடை வளர்ப்பவர்களுக்கு, கால்நடை பராமரிப்பில் இருக்கிறவங்களுக்கு பசு பசும்பால், மோர், தயிர், வெண்ணெய், இந்த ப்ராடக்ட்டு, நெய் ப்ராடக்ட் இது பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அதுபோல் காய்கறி வியாபாரம், மார்க்கெட் வியாபாரம், அரிசி வியாபாரம், மண்டி வியாபாரம், வெங்காய மண்டி, வெள்ளை மண்டி, இப்படி உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட மண்டி வியாபாரம் மார்க்கெட்டில் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் லாபமாக இருக்கும். மூத்த சகோதரி அக்கா வழியில் நல்ல சிறப்பு இருக்கும். இப்படி நிறைய பலன்களை சந்திரன் நாலாம் இடத்துல செய்வார். வண்டி வாகனம் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பூராட நட்சத்திரம் மதியத்துக்கு மேலே வருது. அன்றைக்கி இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. சரியா? மகாலட்சுமி படத்தை வச்சு ஒரு பூஜை பண்ணிடுங்க. விநாயகர், மகாலட்சுமி, குலசாமி மூணு படத்தை வச்சு பூஜை பண்ணிடுங்க. பூஜை பண்ணும்போது வந்து கன்னிராசிக்கு ஒரு மந்திரம் இருக்குது. ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ, இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீம் ஐம் சவ், ஓம் ஸ்ரீம் ஐம் சவ். இந்த மந்திரத்தை ஏற்கனவே பழைய வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா நேயர்களே? இந்த மந்திரத்தை கண்டிப்பாக பூஜை அறை சொல்லுங்கள். பூஜை அறையில் வந்து வெத்தலை பாக்கு வைங்க. மகாலட்சுமிக்கு வேண்டிய பூக்களால் பூச்சி விடுங்க. ஏன்னா மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்கிற அவளை தக்க வச்சுக்கலாம். என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, செ செந்தாமரைப்பூ இது மூணையும் வச்சுக்கோங்க. கனகாமரம் வேண்டாம். துளசி வச்சுக்கலாம், இல்லைன்னா மறிக்குழுந்து வச்சுக்கலாம். ரைட்டு. ஆனால் துளசியை வந்து பெருமாளத்தை வைப்பாங்க, மகாலட்சுமிக்கு வைக்க வேண்டியது அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. மகாலட்சுமிக்கு வந்து இந்த மூணு பூ வைக்கலாம், மல்லிகை, முல்லை, செந்தாமரை. இல்லைன்னா கேந்தி பூ, செவ்வந்தி பூ வைக்கலாம். சரி சார், படையல் என்ன சார் செய்யலாம்? பாயாசம் அல்லது பசும்பால், இனிப்பு கலந்த பசும்பால், ரெண்டில் ஏதோ ஒன்று வச்சுருங்க. இது வீட்டிலேயே கிடைக்கும். இதை செஞ்சுட்டு பூஜையை முடிங்க. மகாலட்சுமியோட அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரத்தை சொல்லுங்கள். அந்நேரம் டிவியெல்லாம் போடாதீங்க, புஸ்தகத்தில் இருந்தால் படிங்க. டிவியை பூஜை நேரம் போடக்கூடாது. சில பேர் வீட்டில் பூஜை பண்ணும்போது டிவியை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த டிவியில் எதனாச்சும் அமங்கலி அமங்கலமான வார்த்தை இருக்கும், இல்லைன்னா எதனாச்சும் கிரைம் சம்பவம் நடக்கும், கிரைம் ஸ்டோரியாக இருக்கும், எவனாச்சும் அடிப்பான், வெட்டுவான், குத்துவான், இதெல்லாம் வீடியோவில் இருக்கும், டிவியில் வரும். இன்றைக்கி பொதுவாக டிவியில் பார்த்தாலே இப்போ வர படங்கள் எல்லாமே எல்லாம் வன்முறை தான், வயலன்ஸ் தான். ஒன்று வெட்டுறது, போடுறது, செஞ்சிருது, இதுதான் இருக்குது. இன்றைக்கி நிம்மதியாக ஒரு படம் பார்க்குற மாதிரி இல்லை. நான் நேரம் இதை சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் ஒரு ஜோதிடக்காரன் தான், அறிவு ஆராய்ச்சி பண்ணுறவன் தான், ஆன்மீக பற்றாளன் தான், தெய்வீக தெய்வீக எண்ணம் உள்ளவன் தான். இருந்தாலும் இப்போ வர படங்களெல்லாம் மூஞ்சி கொடுத்து பார்க்க முடியல. சரியா நேர்களை கண் கொண்டு காண முடியல. அப்படி மாறிட்டு இருக்குது. அந்த காலத்தில் சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் படம் பார்த்த மாதிரிலாம் இல்லை. இடையில வந்த படமும் ஓரளவு பரவாயில்லாமல் இருந்துச்சு, ஒன்று ரெண்டு படங்கள். இப்போ ரொம்ப மோசம். சரியா? சரி, அது கூட நம்ம போக வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் டிவியில் போட்டுக்கிட்டு சா தயவு செய்து சாமி கும்பிடாதீங்க. சாமி கும்பிடும்போது டிவி ஆஃப் பண்ணிடுங்க. வேணால் டேப் ரெக்கார்டு வேறு எதனாச்சும் இருந்துச்சுன்னா சாமி பாட்டை கேளுங்க, அது ஒரு பக்கம் கேட்கலாம். இருந்தாலுமே பாட்டு கேட்கறதுனால நம்ம வந்து டைவர்ஷன் ஆகும். நம்ம வந்து ஒரு மனசாக சாமியை கும்பிட முடியாது. நம்ம மனசில் உள்ள கோரிக்கையை தெய்வத்துக்கிட்ட சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் தான் சாமியை கும்பிடுங்க. மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாகலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வரலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, மகாலட்சுமியை போற்றி, திருமகளை போற்றி, நாராயண நாராயணியே போற்றின்னு சொல்லுங்கள். பூஜை முடிஞ்சோடனே பிரசாதத்தை எடுத்து எல்லாரும் சாப்பிடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு மஞ்சள் துணியில் ஒரு நாலு பொருளை வைங்க. பச்சை கற்பூரம், நாலு மிளகு, நாலு கிராம்பு, நாலு ஏலம், இதை சுட்டி வச்சுக்கோங்க. மஞ்சள் துணி, மஞ்சள் துணியில் மஞ்சள் முக்கி வச்சுக்கோங்க. வெள்ளை கலர் துணியை ஒரு பத்து சென்டிமீட்டர் போய் பத்து சென்டிமீட்டர், நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு ஒரு முடிச்சு போடுற மாதிரி துணியில் வந்து பூஜை அறையில் வச்சு இந்த நாலு பொருளையும் வச்சு பூஜை அறையில் வச்சுருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை சொல்லி அதை வேண்டுங்க. கடன் பிரச்சனை இருக்குன்னா கடன் தீரணும்னு சொல்லி வேண்டுங்க. தேக ஆரோக்கியம் சரியில்லைன்னா தேக ஆரோக்கியம் நல்லபடியாக ஆகணும்னு சொல்லுங்கள். வீட்டில் பிள்ளைக்கு மாப்பிள்ளை கிடைக்கணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், நல்ல இடத்துல படிப்பு கிடைக்கணும், நல்ல நினச்ச கோர்ஸ் கிடைக்கணும், நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகணும், என்ட்ரன்ஸில் பாஸ் ஆகணும், இன்ஜினியரிங் கிடைக்கணும், என்னமோ ஒரு கோரிக்கை இருக்கும். கன்னிராசியில் இன்றைக்கி கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க உலக வாழ் கன்னிராசினியர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும், அதை சொல்லி வேண்டு வேண்டுங்க. ஏன்னா அன்றைக்கி முக்கியமான நாள் வெள்ளிக்கிழமை, சுக்கிர வாரம், சுக்கிர ஓரை, சுக்கிர நட்சத்திரம் மூணு சேர்ந்து வர்றதுனால கண்டிப்பாக அன்றைக்கி செய்யுங்க. ஒரு மனசாக வேண்டி அதை வந்து அந்த பொட்டணத்தை வந்து அந்த முடிச்சை வந்து பூஜை அறையில் வைங்க.
இல்லைன்னா பீரோவில் வைக்கலாம். வியாபாரம் பண்ணுற இடத்துல ட்ராயரில், பெட்டி ட்ராயரில் வைக்கலாம். சரியா? அதெல்லாம் உங்கள் சௌகரியம் தான். வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. செவ்வாய் வெள்ளிக்கு அதுக்கு வந்து பத்தி சூடம் காட்டுங்க. காட்டிட்டு கரெக்டாக ஒரு மூணு மாதம் வச்சுருங்க. அதுக்கு பிறகு அதை வந்து தண்ணியில் கரைச்சிருங்க. சரியா நேரில்? அது ஒரு நறுமணத்தில் இருக்கும். பச்சை கற்பூரம் எவாபரேஷன் ஆயிரும், காற்றுல கரைஞ்சி போயிடும். மற்ற பொருட்கள்லாம் அப்படியே இருக்கும். ஒன்று தண்ணியில் கரைக்கலாம், இல்லைன்னா வேப்ப மரம், புங்க மரம், அரச மரம், ஆலமரம் அடியில் போட்டு மண்ணை வச்சு மூடிருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து இதே மாதிரி சுக்கிர நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையில் வரும். பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரமே வெள்ளிக்கிழமை வரும். அது என்னைக்கு வருதுன்னு அடுத்த வரையும் வீடியோவில் சொல்கிறேன் நான். அது கொஞ்சம் கலெக்ட் பண்ணி தான் சொல்லணும். அதை தேடி பிடிச்சி சொல்கிறேன் நான் பஞ்சாங்கத்தை பார்த்து. அன்றைக்கும் இதே பூஜ்யத்தை திருப்பி செய்யலாம் நீங்கள். ஓகே நேர்களே, இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் இருக்கிற ஆணோ பெண்ணோ, குடும்ப தலைவனோ குடும்ப தலைவியோ வெளியே போய் கல் உப்பு, பசும்பால், மஞ்சள், சந்தனம், குங்குமம், பூக்கள், தேங்காய் பழம், இது ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்க. சரியா? அந்த இரவு எட்டு டு ஒம்பது அந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று வாங்கி வீட்டில் வச்சுருங்க. உங்கள் கையால் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு இருக்கும். அந்த மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வந்து வாசம் பண்ணுவா. பூஜை பண்ணுறது வேறு, பொருள் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர்றது வேறு. பொருள் வாங்கிட்டு வர்றது நேரம் நல்ல நேரமாக வச்சுங்களேன், வீட்டுக்கு வந்து நல்ல பொருள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பொருட்கள் மூலிமா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வீட்டிலே நிரந்தரமாக குடியிருப்பா. சரி சார், இப்போ மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறாருன்னா அது எப்படி ரீட்டைன் பண்ணிக்கிறது? பூஜை புனஸ்காரம்லாம் ஒன்று, அது நம்மளாக பார்த்து செய்கிறது. இயற்கையாக நடக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்படி சார் அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் வந்து நெல்லிக்காய், சங்கு, செந்தாமரைப்பூ மூணு இருக்கணும். அட்லீஸ்ட் வலம்புரி சங்கு இருக்கணும். நெல்லிக்காய் எப்பவுமே வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெல்லிக்காய் வந்து பூஜை அறையிலும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். ஊறுகாய் பாட்டில் எப்பவுமே வீட்டில் இருக்கணும். ஊறுகாய் பாட்டில் திந்து போகக்கூடாது. அதுமாதிரி நாலு தோறும் துளசி மாடம் இருந்துச்சுன்னா, சில வீட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு விளக்கு ஏற்றுங்க. வீட்டில் வந்து வெங்கடேச சுப்பிரபாதமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிக்கணும். சரியா? அதை வந்து சுப்பிரபாதத்தை காலையில் டேப்பில் போட்டு கேளுங்க, இல்லைன்னா டிவியில் போட்டு கூட கேளுங்க. அது நான் வேணாம் சொல்ல மாட்டேன். அது மாதிரி பெருமாளுடைய நாமத்தை சொல்லணும். பெருமாள் நாமத்தை வந்து பூஜை அறையில் கண்டிப்பாக சொல்லணும். ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, மொராரி போற்றி, சீகிரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடல் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷிலம் வந்தவனை போற்றி, பாடலாத்திரி நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகுண்ட ஸ்ரீரங்கத்த பெருமாளை போற்றி, வடபத்திர சாயியை போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜரை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரிவரை போற்றி, அழகுசிங்க நரசிம்மரை போற்றி, செங்க சக்கரதாரியை போற்றி, நூற்றி எட்டு திவ்ய பிரசத்தில் வாழும் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணனை போற்றி. இப்படி நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். சமஸ்கிருதம் தெரிஞ்சால் அதில் சுலோகத்தை சொல்லுங்கள். எது வேணாலும் செய்யுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ தினமும் வந்து மனதார வந்து லட்சுமி நாராயண நாமத்தை சொல்லணும். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம் கன்னிராசிக்கு. ஏன்னா புதன் பெருமாளோட அம்சம், அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பெருமாளை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பெருமாளை பிடிச்சிட்டாலே அவர் மார்பில் மகாலட்சுமி இருக்கிறா, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துடுவாங்க. அதே மாதிரி வந்து பசுக்களுக்கு வாழைப்பழம் கொடுங்க, கோடி புண்ணியம் இருக்கும். தீவனம் கூட வாங்கி கொடுக்கலாம். சரியா நேர்களே? தீவனம் வாங்கி கொடுத்தீங்கன்னா குபேரனோட அருள் கிடைக்கும். கோமாதா பூஜை பண்ணலாம், குபேரனுக்கு சமம். கோமாதா பூஜை கூட பண்ணலாம். பசுவை வச்சு சின்ன பூஜை பண்ணலாம். பசுவுக்கு வந்து சூடம் கற்பூரம் காட்டலாம். அதெல்லாம் வந்து கிராமத்தில் அந்த மாட்டு தொழுவத்தை தான் செய்ய முடியும். நகரத்தில் இதெல்லாம் சாத்தியப்படாது. சங்கு, வெள்ளி, பசு சாணம், கோஜலம். கோஜலம்னா என்ன? கோமியம். இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். சரியா? நேரில் பூஜை அறையில் வைக்கலாம். பூஜை அறையில் கோமியம் கூட வச்சு பூஜை பண்ணலாம். சரியா? அது ஒன்றும் நல்லதாக பார்க்கப்படுது. அதை பஞ்சகவையும் வாங்க. தாமரை பூக்கள் வச்சுக்கலாம். சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருக்கணும். சரியா? வீட்டில் இருக்கிற துணிமணியெல்லாம் அழுக்கு துணி கிடக்கூடாது, அப்பப்போ சுத்தம் பண்ணிடுங்க. அதுபோக காலையில் எழுந்திரிச்சோடனே நீங்கள் என்ன செய்யணும்னா, மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்யணும்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே உள்ளங்கையை பாருங்கள். இல்லைன்னா பசுமாடை பசுமாடை பாருங்கள். இல்லைன்னா பசு படம், காமதேனு படத்தை பாருங்கள். கோவில் கோவில் கோபுரம் உள்ள படங்களை பார்க்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம். சரியா? இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இல்லைன்னா சாமி படத்தை பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மகாலட்சுமியோட அனுக்கிரகம் அப்படியே நிற்கும். சங்கு இருக்கணும், வலம்புரி சங்கு பூஜை அறையில் இருக்கணும். அதை வந்து காவி துணி, மஞ்சள் துணி, சிவப்பு துணியெல்லாம் விரித்து வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாலு தூரம் விளக்கேற்றணும். நாலு தூரம் முடியலன்னா வெள்ளி செவ்வானாச்சும் விளக்கேற்றணும். ஐந்து முகம் விளக்கேற்றது மிகச்சிறப்பு. ஐந்து முகம் ஏத்தாட்டி பரவாயில்ல, ஒரு முகத்தை ஏற்றுங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறு டு ஏழு வீட்டில் விளக்கு எரியணுங்க, அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி வீட்டுக்கு வருகிற சுமங்கல் பெண்கள் வீட்டுக்கு வருவாங்க, அக்கம் பக்கத்து பெண்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு குங்குமம் கொடுங்க. அவங்க போகும்போது குங்குமம் கொடுங்க, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க. சரியா? மஞ்சள் கிழங்கு இருந்து கொடுக்குறது வந்து மிகச்சிறப்பு. பொதுவாக பெண்களுக்கு வந்து மற்ற பெண்களுக்கு, கன்னிராசி பெண்கள் மற்ற பெண்களுக்கு வந்து மஞ்சள் கிழங்கு கொடுக்கணும். கையால் கொடுத்தீங்கன்னா முன்பின் செய்த பாவங்கள்லாம் விளையிறும், பூர்வ ஜென்ம பாவங்கள்லாம் விலகி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது பிறகு பெண்களுக்கு அது சொல்கிறேன், விளக்கேற்றின பிறகு பின்னாடி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பால், தயிர், உப்பு, ஊசி இதெல்லாம் கொடுக்காதீங்க. இது நீங்கள் வாங்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். இதில் ரொம்ப கரெக்டாக இருங்க. கோலம் போடுங்க, வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுங்க, மா கோலம் போடுங்க, வண்ண கோலங்கள் கூட போடுங்க. கோலம் போட்டிங்கன்னா நடுவில் ஒரு பூ வைங்க, செவ்வந்தி பூவோ கேந்தி பூவோ ஒரு பூவை வைங்க. வாசனை இல்லாத பூ வைக்காதீங்க. சில பேர் ஊமத்தான் பூவெல்லாம் வைப்பாங்க. சரியா? பூசணி பூ வைக்கலாம், சாணி சாணியில் பூசணி பூ வைக்கலாம். அது வந்து மகாலட்சுமி தான். சாணத்தில் பூசணி பூ வைக்கிறது மிகச்சிறப்பு. சரியா? நீங்கள் எவ்வளோ பெரிய கோலம் போட்டாலும் சரி, இந்த சாணியில் பூசணி பூ வைக்கிறது வந்து எல்லாத்துக்காட்டிலையும் டாப். சரியா? அது ரொம்ப முக்கியமானது. ரைட்டு, எல்லாம் உங்கள் சௌகரியம் தான். நான் ஈஸியாக தான் சொல்லுவேன். இதை நீங்கள் மெனக்கெட்டு செஞ்சீங்கன்னா நேரங்காலம் நல்லா இருக்குது, அந்த தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். பலன்கள் சொல்கிறதெல்லாம் வேறு, கன்னிராசி பலன்கள் சொல்கிறதெல்லாம் அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனை பூனை ஆகும், பூனை ஆணையாகும், கயத்தை கரைக்கலாம், கயிறை திரிக்கலாம், மலையை வளைக்கலாம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே யதார்த்தத்தை நேரங்காலம் சரியாக இருக்கும்போது சில பூஜை புனஸ்காரத்தை செஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் பார்த்தா நீங்கள் பேசாம வேலையை பார்த்துக்கிட்டே போகலாம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் கன்னிராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் திசை, எந்த திசை நடந்தாலும் சரி, இதை செஞ்சிருங்க, சிறப்பாக இருப்பீர்கள். அதே மாதிரி ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சின்னா வாசப்படிக்கு வெளியே கொடுக்காதீங்க, வாசப்படியில் நின்று கொடுக்காதீங்க, வீட்டுக்குள்ளே வர சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து பணத்தை கொடுங்க. சாம்பிராணி போக போடணும். அடிக்கடி வீட்டில் சாம்பிராணி பற்றி கொளுத்துனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக இது ஒன்று முக்கியமான விஷயம் பெண்களுக்கு சொல்கிறேன், கன்னிராசி பெண்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிவிட்டு சமையல் பண்ணுவீங்களே, சமையல் பண்ணும்போது ஒரு படி சாதத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடுங்க, ஒரு படி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடுங்க. பித்தளை பாத்திரமோ செம்பு பாத்திரமோ மண் பாத்திரமோ வெங்கல பாத்திரமோ ஒரு பாத்திரத்தில் போடுங்க. சில்வர் பாத்திரத்தில் போடாதீங்க. பொதுவாக அரிசியை வந்து சில்வர் பாத்திரத்தில் யூஸ் பண்ணக்கூடாது. அரிசியை வந்து பித்தளை பாத்திரத்தில் பித்தளை அண்டால போட்டு வைக்கலாம், இல்லைன்னா சாக்கலையே போட்டு வைங்க.
சாக்கு இருக்குல்ல, நூல் சாக்கு, சணல் சாக்கு, அரிசி அந்த காலத்துலலாம் அதில் தான் வரும். இப்போ தான் பாலித்தீன் ஆகிப்போச்சு. ஸோ பாலித்தீனில் வைக்கிறதும் அந்தளவுக்கு சிறப்பு கிடையாது. ஏன்னா பாலித்தீன் வந்து சனி பகவானோட ஆதிக்கம் தான். மணல் சாக்கில் வைக்கலாம், அது சுக்கிரன். மணல் சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாக்கில் அரிசி இருக்குது, நல்ல விசேஷம். அந்த மணல் சாக்கில் வந்து நீங்கள் அரிசி வைக்கலாம். இல்லைன்னா சாக்கில் இருந்தாலுமே ஒரு பித்தளை பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. பித்தளை பாத்திரம், பித்தளை தவளை சொல்லுவாங்கள்ல, அண்டா, அதில் வச்சுக்கலாம். சரி, அதுலேருந்து எடுத்து அரிசியை புழங்கிக்கோங்க. ஒருபடி அரிசியை எடுத்து பாத்திரத்தில் போடுங்க. போடும்போது அஷ்டலட்சுமி தாயே நமகன்னு சொல்லி போட்டிங்கன்னா மிகச்சிறப்பு. அந்த அரிசியை வந்து கோயிலுக்கு கொடுக்கலாம். கோயிலில் வந்து அன்னதானம் நடக்கும்போது கோயிலுக்கு கொடுக்கலாம். அப்படி கோயிலுக்கு கொடுக்க வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்னா வீட்டிலேயே வந்து பூஜை புனஸ்காரத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். முக்கியமான அன்றைக்கி வந்து படையல் பண்ணும்போது அந்த அரிசியை எடுத்து நீங்கள் சாதம் பண்ணி சாமிக்கு வைக்கலாம். என்னென்ன சாதம் பண்ணலாம் சார் அப்படின்னா, முருகனுக்குன்னா சாம்பார் சாதம் வைங்க, குருக்குன்னா வெண்பொங்கல் வைங்க, மற்றபடி சக்கரை பொங்கல் சுக்கரனுக்கு வைங்க, இனிப்பு. சரியா? சக்கரை பொங்கல்னால் சுக்கருக்கு வைக்கலாம், குருவுக்கு வெண்பொங்கல் வைக்கலாம், முருகப்பெருமானுக்கு சாம்பார் சாதம். இதை மூணாக வந்து மூணு விதமாக பிரித்து நீங்கள் வச்சுக்கலாம். செவ்வாய், வியாழன், வெள்ளி. அது வந்து உங்கள் வீட்டில் நடக்கிற விசேஷத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா ஒரு முக்கியமான நல்ல அன்னைக்கு அதை சமையல் பண்ணிடுங்க. அமாவாசை, பௌர்ணமி வர முக்கியமான திதி அன்னைக்கு அதை சமையல் பண்ணி எல்லோரும் சாப்பிட்ருங்க. அதே மாதிரி வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, எதிர்வாதம் இருக்கக்கூடாது, ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. எது சொன்னாலும் சரி சரின்னு போயிடணும். சண்டை சச்சரவு வராமல் இருக்காது. கோபதாபங்கள் இல்லாமல் குடும்பத்தில் இருக்க முடியாது. அதை கொஞ்சம் அடக்கிக்கோங்க. சரியா? சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த இடத்துல மகாலட்சுமி இருக்க மாட்டா. அதே மாதிரி காலை மாலை விளக்கத்தும் போது வந்து சாமி பாட்டு கேளுங்க. கண்ட கண்ட இதெல்லாம் கேட்காதீங்க. இந்த கிரைம் ஸ்டோரி, மர்ம படங்கள், இந்த சீரியலில் ஏதாச்சும் அழுதுட்டு இருப்பா. இப்போ சீரியல்னாலே எல்லாம் அழுதுட்டு தான் இருக்கிறாங்க பொம்பளையெல்லாம். அதனால சாயந்தரம் அதெல்லாம் கேட்காதீங்க. ஆனால் கரெக்டாக ஆறு டு ஏழு அதை தான் போடுவாங்க. சரியா? சீரியல் அதை தான் போடுவாங்க. அதில் ஏதோ ஒரு அசம்பாவித சம்பவங்கள் தான் நடக்கும். அந்நேரம் அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நல்ல பக்தி பாடலை கேளுங்க. அது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கடவுள் தெய்வ படங்களுக்கு வந்து மலர் சூட்டுங்க, கதமம் வாங்கி போடுங்க. மறிக்குழுந்தில் செஞ்ச கதமத்தை வாங்கி போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பூஜை அரிசியில் பூஜை அறையில் வந்து மாக்கோலம் போடணும். சரியா நேரில் மாக்கோலம் போட்டு அதில் காவி துணியை விரித்து சாமி படத்தை வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். குறிப்பாக வலம்புரி சங்கம் வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வலம்புரி சங்கு பூஜை அறையில் இருக்கணும். அது வந்து ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருச்செந்தூர் இது மாதிரி கடல் பாங்கான இருக்கிற கோயிலில் கிடைக்கும். அங்கே பக்கம் போனீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வாங்கி வீட்டில் வச்சிருங்க. பூஜை பண்ணும்போது கன்னிராசிக்குரிய மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் ச ஐம் சௌ, இதை வந்து கண்டிப்பாக சொல்லணும் நீங்கள். சரியா நேர்களே? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அது சொல்லாமல் பூஜையை நீங்கள் பண்ணக்கூடாது. நான் அந்த மந்திரத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பழைய வீடியோவில், அதை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். மற்றபடி பலன்கள் எப்படி சார் இருக்குது? மிகச்சிறப்பாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? ஆறாம் இடத்துக்கு ராகு வந்துட்டாரு மிக நல்லா இருக்கும். ராகு கேதுகள் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். குடும்ப பிரச்சனைலாம் தீர்ந்துடும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, ஏட ஓடமாக இருந்தது, புரிதல் கம்மியாக இருந்தது, எல்லாம் சரியாயிரும். ஏழாம் இடத்துல ராகு கடந்த ஒன்றரை வருஷமாக ஏகப்பட்ட சிக்கலை கொடுத்துட்டு இருந்தார். எல்லாமே பன்னெண்டாம் தேதியிலேருந்து சரியாக போயிடும். ராசியில் கேது இருந்தார். சோம்பேறித்தனம், அசட்டுத்தனம், மெத்தனை போக்கு இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. தேக ஆரோக்கிய பிரச்சனை, அரிப்பு, தடிப்பு, தோல் பிரச்சனை, கைகால் வலி, முடக்கு வலி இதெல்லாம் இனிமேல் சரியாக போயிடும். கேது இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட இதை கொடுத்துட்டு இருந்தார், ஆளை போட்டு அசத்திட்டு இருந்தார். குரு பார்வை இருந்தாலுமே கேது இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா நல்லதுதான். பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கலாம். என்ன கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, கொஞ்சம் அலைச்சல் திருச்சலாக இருக்கும். கோயில் குளத்துக்கு தூரமாக போயிட்டு வருவீங்க, அந்த அமைப்பை கொடுப்பாரு. குருவை பற்றி சொல்லிட்டேன். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு. அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை. மூணு மூணு எட்டு கூடிய பன்னெண்டாம் இடத்துல வராரு. சரியா? அது வந்து திடீர் விபரீத ராஜயோகம்பாங்க. அது மூணு எட்டு கூடியவன் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது வந்து திடீர் விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாரு. மூணாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் கொடுப்பாரு. செவ்வாய்க்கு தனியாக வீடியோ போடுறேன் நான். சரியா நேர்களே? இப்போதைக்கு செவ்வாய் சரியாக ஒரு நியூட்ரலாக இருக்கிறாரு, செவ்வாயால் பிரச்சனை இல்லை. அதனால் நல்ல விதமாக போகும் உங்களுக்கு. சரியா நேர்களே? நல்லா தான் இருக்குது கன்னிராசிக்கு. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அது ஒன்று தான் பெரிய சிக்கல், கண்டக சனியாக இருக்கிறாரு. அதுக்கு வந்து இந்த சுக்கிர வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு இருக்கணும். ஆஞ்சநேயர், ஐயப்பன், சாஸ்தா, கற்பனசாமி இந்த நாலு தெய்வத்தை ஒரு தெய்வத்தை கும்பிடுங்க. வாரந்தோறும் முடியலன்னா கடைசி சனிக்கிழமை போங்க, ஏதோ ஒரு சனிக்கிழமை அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. கையில் கருப்பு கயிறு கட்டிக்கோங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வலது கையில் கருப்பு கயிறு கட்டிக்கோங்க. அது ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எலுமிச்சம்பழத்தை கொடுத்து வாங்கிட்டு வாங்க. கற்பனசாமி கோயிலுக்கு போனீங்கன்னா எலுமிச்சம்பழம் கொடுத்தீங்கன்னா பூசாரி மந்திரிச்சிட்டு கொடுப்பாரு, அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்காக. இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு. ராசிக்கு வந்து அவர் வந்து ஒன்பதாம் இடத்தையும் ராசியும் ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஒன்பது நாலாம் இடத்தை பார்க்கறனால தாய் தகப்பனுக்கு சில பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் தாய் தகப்பனுக்கு சில அசௌகரிய கோளாறு இருக்கும். ஸோ அதனால் தாய் தகப்பன் வழியில் நல்லது நடக்கணும், குடும்பத்தில் சுகப்படணும், பாக்கியம் கை கொடுக்கணும், தொட்டக்காரியம் தொலக்கணும், காரிய வெற்றி இருக்கணும். அந்த வெற்றி பெரிய வெற்றியாக மாறணும்னா கற்பனசாமி வழிபாடு தான். நீங்கள் வாங்கிட்டு வர எலுமிச்சம்பழம் வந்து வீட்டில் இருக்கணும். சரியா? மாறி மாறி பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கு பூஜை பண்ணுனீங்கன்னா வீட்லேயும் நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வச்சு பூஜை பண்ணலாம். வீட்டில் எப்படி எலுமிச்சம்பழம் இருக்கணும், கோயிலேருந்து வாங்கிட்டு வர எலுமிச்சம்பழம் இருக்கணும். தீய சக்தியெல்லாம் விரட்டி அடிக்கப்படும். என்னதான் மகாலட்சுமி வீட்டில் அனுக்கிரம் பண்ணாலுமே வாசம் பண்ணாலுமே குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். அஷ்டலட்சுமி நவநிதியும் வீட்டில் குடியிருப்பாங்க. சில சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். இருப்பினும் சில பேருக்கு ஜனன ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் கெட்டு போய் மற்ற கிரகங்கள் வலுத்திருக்கும். ஜாதகத்தில் லக்கண ரீதியாக அசுப கிரகங்கள் வலுத்துருச்சுன்னா தீய சக்திகள் வீட்டில் நிறைய இருக்கும். அந்த தீய சக்தியை விரட்டுறதுக்கு தான் இந்த எலுமிச்சம்பழம். கற்பனசாமி கோயிலிருந்து வாங்கிட்டு வர எலுமிச்சம்பழம் வந்து எல்லாத்தையும் விரட்டி விட்டுரும். அதை கண்டிப்பாக செய்யுங்க. நிறைய நேரம் என்கிட்ட கேட்குறாங்க, நைட்டில் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது சார், தூக்கம் வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா நைட்டில் தனியாக படுங்க. இதை வந்து வற்புறுத்த முடியாது. ஏன்னா சில பேர் கம்பல்ஸாக இருப்பாங்க, குடும்பத்தோட கணவன் மனைவி சேர்ந்து தான் படுப்பாங்க. அதுக்குள்ளெல்லாம் போக முடியாது. ஏன்னா இல்லறம் வந்து நல்லறம், தாம்பத்தியம் வந்து ஒரு தெய்வமான உறவு. இருப்பினும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பூஜை அறையில் பாயை விரித்து படுக்கிறீங்கன்னு வச்சுக்கிருவோம். நான் சாமானியப்பட்ட மக்களுக்கு சொல்கிறேன், பணக்காரங்களுக்கெல்லாம் சொல்லலை. பாயை விரித்து படுக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். பாய் தலையானை வச்சு படுக்கிறவங்க விபூதியை எடுத்துக்கோங்க. விபூதியை நெத்தியில் பூசிக்கோங்க. ஓம் சிவாய நமகன்னு கொஞ்சம் விபூதியை எடுத்துகிட்டு அந்த பாயோடைய நாலு மூலையில் வச்சுருங்க, கார்னரில் வச்சுருங்க. கொஞ்சம் பொட்டு வைக்கிற மாதிரி வச்சுட்டு படுங்க. கூடுதலாக வேப்பம் வேப்ப இலை ஒரு இணுக்கு அதை எடுத்துகிட்டு தலைவாணி கடையில் வச்சுட்டு சாமியை கும்பிட்டு படுங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. நிறைய பேருக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களும் தனியாக சொல்கிறாங்க, நைட்டில் வந்து கெட்ட கெட்ட கனவுலாம் வருது சார், நிம்மதியாக தூங்க முடியல, யாரா போட்டு அமுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ஒரு அருமருந்தாக இருக்கும். அந்த விபூதியை போட்டு படுக்கிறதும் தலைக்கு அடியில் வேப்ப வேப்ப இலையை வச்சு படுக்கிறதும் மிகச்சிறப்பாக இருக்கும். எதுவும் உங்களை அண்டாது, காற்று கருப்பு எதுவும் அண்டாது. அதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து ஏதோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நைட்டில் வந்து சில ஆண்களுக்கெல்லாம் இந்திரம் போயிடும், அப்படியே தூங்கிட்டு இருப்பாங்க, இந்திரம் போயிடும். அது குறிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கெல்லாம் இது நடக்கும். சரியா? சில பேர் வயதான ஆண்களுக்கும் நடக்கும். அவங்களுக்குலாம் ஏதோ ஒரு தீய சக்தி உடம்புலேயே இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல படுத்து கெடுத்து பயந்துருப்பாங்க, ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கும் அவங்கள. அது உடம்பு விட்டு போகாமல் ஒரு முக்கியமான நாள் அன்றைக்கி வந்து இவங்க கூட சேர்ந்துடும். இதெல்லாம் நம்பப்படுகிறது இருக்குது. சரியா? இதெல்லாம் நானே அனுபவிச்சிருக்கிறேன், வேறு யாரையும் உதாரணத்தை சொல்ல, எனக்கே நடந்திருக்கு. இப்போ நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். ஜோதிடம், மந்திரம், தெய்வங்களை வணங்குறது, பூஜை புனஸ்காரம் பண்ணுறது, இறை நினைப்போடு இருக்கிறது, இப்படி இந்த சிந்தனையில் இருந்தோம்னா நமக்கு எதுவுமே அண்டாது. நல்லா பாருங்கள், கோயில் பூசாரி இருக்கார்ல, கோயில் குருக்கள், அவருக்கு எதுவும் பேய் பிசாட்டெல்லாம் பிடிக்காது. அந்த குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கும் பேய் பிசாசெல்லாம் பிடிக்காது. மற்ற குடும்பத்தில் தான் பேய் பிசாசெல்லாம் பிடிக்கும். பேய் பிடிச்சிருச்சு, பிசாசு பிடிச்சிருச்சு, அங்கே பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கோடாங்கெல்லாம் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஐயர் வீட்டில் நீங்களாச்சும் கோடாங்க அடிக்கிறாங்களா? அடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஐயர் வீட்டுக்கு எதுவுமே அண்டாது. நான் அந்த வார்த்தையை சொல்றதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் உண்மையும் கூட, யதார்த்தமும் கூட, நிதர்சனமும் கூட. ஏன்னா அவங்க வந்து மந்திரத்தை சொல்கிறாங்க. மந்திரம் வந்து இறைவனுக்கு வந்து முக்கியமானது. இறைவன் வந்து மந்திரத்துக்கு அடிமை. அதனால் மந்திரம் எந்த அளவுக்கு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட எதுவுமே அண்டாது, தீய சக்தி எதுவுமே அண்டாது. அப்படியே இருக்கிறவங்கள தான் அதை சொல்கிறேன் நான். விபூதி போட்டுக்கோங்க, வேப்பலையை வைக்கன்னு. ஏன்னா நிறைய நேரம் என்கிட்ட கேட்குறாங்க, அதை நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய தகவல் இருக்குது, நிறைய அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் பாருங்கள். சில தகவல் சில பேர் கண்டிப்பாக சேரும். நிறைய பேர் இதை கேட்க கூச்சப்பட்டுட்டு இருப்பாங்க. யார்கிட்ட கேட்கலாம், எப்படி கேட்கலாம் அப்படின்னு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய தயக்கம் இருக்குது. தனித தனி மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு அசௌகரியங்கள் இருக்குது. சரி, அந்த அசௌகரியங்களை வந்து வெளியே சொல்ல கூச்சப்படுறாங்க. இன்றைக்கி நம்ம நாட்டில் அந்த அமைப்பெல்லாம் இருக்குது. சரியா நேரில் இன்னும் நிறைய தகவல்லாம் இருக்குது. அது இந்த வீடியோவில் சொல்லலை நான். ஏன்னா இந்த வீடியோ வந்து மகாலட்சுமியை பற்றி ஒரு முக்கியமான வீடியோவை போடுறேன். சில விஷயத்துக்குள்ளே நான் வரல. அந்த சம்மந்தப்பட்ட நேரம் வரும்போது கண்டிப்பாக அதை சொல்லுவேன். நிறைய ரகசியங்கள்லாம் இருக்குது தனி மனித வாழ்க்கையில். ஆணோ பெண்ணோ வெளியே சொல்ல முடியாத சில ரகசியங்கள்லாம் இருக்குது. அதுக்கும் ஜோதிட ரீதியாக தீர்வு இருக்குது. சரியா? அதை நான் சொல்கிறேன். ஓகே நேர்களே, இப்போ கன்னிராசிக்கு நல்லா இருக்குது, மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்குது. ஆ இன்னொன்று இருக்குது, அதையும் சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னா ஒரு அஞ்சு பேர் மூலியமாக வருவா நம்ம வீட்டுக்கு. வீட்டிலே இருக்கணும்னா சில கா இதை சொல்லியிருக்கிறேன், சில காரியங்களை பண்ணிங்கன்னா வீட்டிலே தந்து தங்கிடுவா. அதே மாதிரி தான் வீட்டுக்கு வரணும்னா பசுமாடு வந்து நம்ம வீட்டு பக்கம் வரணும். பசுமாடு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்று கோமியை விடணும், இல்லைன்னா சாணம் போடணும். இந்த சம்பவம் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டுக்கு வரப்போகிறான்னு அர்த்தம். அந்த பசுமாடு கூட்டு வந்துடும். அடுத்து வீட்டை சுற்றி பறவைகள் இருக்கணும். குறிப்பாக மைனா, கிளி, புறா, இந்த பறவைகளோட நடமாட்டம் இருக்கணும். அடுத்து வண்ணத்து பூச்சிகள் வந்து வீட்டு உள்ள தோட்டத்தை சுற்றி வரணும். அடுத்து வீட்டில் வந்து துளசி, கற்பூரவள்ளி, ஓமவள்ளி செடி வளர்க்கப்படணும். இல்லைன்னா அந்த செடி வளரணும். இந்த செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துடுவா. அடுத்து வந்து ஐந்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளோட நடமாட்டம் வீட்டில் இருக்கணும். அது உங்கள் வீட்டு குழந்தையாகவும் இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டு குழந்தையாக இருக்கலாம். அந்த குழந்தைகள் வந்து உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போகணும். அந்த குழந்தையோட கொலுசு சத்தம் வீட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். பொதுவாக வீட்டில் கொலுசு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கொலுசு சத்தம் கேட்கறது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். சரி, அதான் பெண்கள் கொலுசு போட சொல்கிறாங்க. கொலுசு சத்தம், அந்த கிங்கினி சத்தம் கேட்கறது வந்து எல்லா தீய சக்தியும் விரட்டி விட்டுரும். அடுத்து வந்து இன்னொன்று முக்கியமான விஷயம் டக்குன்னு மறந்து போச்சு. கோமவள்ளி சொல்லிட்டேன், ஐந்து வயது குழந்தைய சொல்லிட்டேன். அதுபோல் பெண்கள், கன்னி பெண்கள், திருமணமான சுமங்கல் பெண்கள் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கணும். அது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீங்களும் வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். சரியான நேரங்களில் சுத்தபத்தமாக இருக்கணும். கொஞ்சம் நல்ல நிலைமையில் இருந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இது மாதிரி இந்த ஐந்து பேருடைய சகவாசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி வீட்டுக்கு வரான்னு அர்த்தம். வெள்ளை பள்ளி வீட்டில் இருக்கணும். ஆ, இதுதான் முக்கியம். வெள்ளை கலர் பள்ளியோடைய நடமாட்டம் வீட்டில் இருக்கணும். வெள்ளை கலர் பள்ளியை பார்த்தாலே அதிர்ஷ்டம். சரியான நேயர்களே, அதனால் வீட்டில் வெள்ளை கலர் பள்ளிகள் இருந்துச்சுன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்னும் நிறைய சமிக்கைகள்லாம் இருக்குது. அதில் அதோடைய அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டுக்கு வரான்னு அர்த்தம். பார்த்துக்கோங்க. சரியா? இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா இதை அப்படியே இது பண்ணிக்கோங்க. என்ன பண்ணிக்கணும், அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கூட்டிக்கணும். சரியா? இப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் பசு மாடு வருதுன்னா சாப்பாடு கொடுத்து பழகிக்கணும். டெய்லி வரும். அதுபோக பறவைகள் வருதுன்னா அதுக்கு தண்ணி கொடுக்கணும். சாப்பாடு போட்டோம்னா அது டெய்லி நம்ம வீட்டை சுற்றி வந்து பறந்துக்கிட்டு இருக்கோம். மாடியில் பறவைகளுக்கு பொறி போடலாம், சாப்பாடு போடலாம். அது மாதிரி வண்ணத்து பூச்சிக்கு ஒன்றும் செய்ய முடியாது, அது இயற்கையாக வருது, வந்துட்டு போயிடும். குழந்தைகளை கொண்டு வரலாம். ஐந்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தை தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு ஆண் குழந்தை வேண்டாம் சொல்லலை, பெண் குழந்தையை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஐந்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தையுடைய நடமாட்டம் வீட்டில் இருக்கணும். அந்த குழந்தை க காலில் கொலுசு போட்டிருந்ததுன்னா கூடுதல் சிறப்பு. அந்த ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தை காலில் கொலுசு போட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு முழுக்க சுற்றி வந்துச்சுன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டில் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரான்னு அர்த்தம். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் ஓடி விளையாண்டு கொண்டு இருக்கிறாள், சீதேவி வந்து உங்களை சீதனம் கொடுக்கறதுக்கு தேடிக்கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் உண்மை. சரியா நேயர்களே? சில பேர் சொல்லுவான், இவன் என்னடா கற்பனையில் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறான், இவனுக்கு தெரிஞ்செல்லாம் சொல்கிறான்னு நிறைய பேர் நினைப்பாங்க. நினைக்கிறவங்க நினச்சிட்டு போட்டோம். ஆனால் இதெல்லாம் உண்மை நடந்திருக்கு. நல்லா இருக்கிறாங்க, அவங்க பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாங்களோ அதெல்லாம் சொல்ல மாட்டேன். கஷ்டப்படாமல் நல்லா இருக்கிறாங்க, காலத்தை நல்லபடியாக கலக்குறாங்க, சீக்கு நோக்கு இல்லாமல் இருக்கிறாங்க, சிறப்பாக இருக்கிறாங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், திட்டமிட்ட குடும்பம் தெவிட்டாத இன்பம். அவ்வளோ இருந்தால் போதும், ரெண்டு இருந்தால் போதுங்க மனிதனுக்கு. திட்டமிட்ட குடும்பம் தெவிட்டாத இன்பம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், இது ரெண்டு ஒரு மனுஷனுக்கு இருந்தாலே போதும். நான் பெரிய பங்களா வாங்கணும், ஏழு அடுக்கு மாடியை கட்டணும், ஏழு அடுக்கு காரை நிப்பாட்டணும், அதெல்லாம் பேராசை. அது கிடைக்கிறவங்களுக்கு கிடைக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்கள வேணாம் சொல்லலை.
ஆனால் சாமானியப்பட்ட மக்களுக்கு இதுதான் தேவை. சரியா? பிள்ளையை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என் கடைசி காலத்தை நல்லபடியாக கழிக்கணும். இதுதாங்க ஒரு ஆளுக்கு வேணும். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் அவங்க ஆசைப்படுவாங்க. அடி மனசில் ஆசை இருக்கணும், என் கடைசி காலத்தை நல்லபடியாக கலக்கணும், என் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், கை கால் சுகத்தோட தீர்க்காயசோடு இருக்கணும், கை கால் சுகத்தோடு நல்லா இருக்கணும், என்னையும் கவனிச்சுக்கணும், அதுகளும் நல்லா இருக்கணும், நானும் கடைசி பொழுதுல கடவுளை நினச்சிக்கிட்டே நல்லபடியாக போய் சேரணும். இப்படித்தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அதுதான் இயற்கையும் கூட நியதியும் கூட. யாரும் இங்கே அப்படியே நங்கூரத்தை போட்டு உட்கார முடியாது. என்றைக்கு இருந்தாலும் இங்கே வந்து டிக்கெட் கொடுத்துருவார் கடவுள். அவுட் பாஸ் உண்டு. சரியா? அந்த அவுட் பாஸ் வாங்கிட்டு போகும்போது நல்லபடியாக வாங்கிட்டு போகணும். ஓகே, வாழ்த்துக்கள். நல்லா இருக்குது. மகாலட்சுமியோட வாசம் இருக்குது, அதை தக்க வச்சுக்கோங்க. வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துட்டா நல்லபடியாக வாழ வைப்பா அவங்கள. கன்னிராசி நீரில் உத்தர நட்சத்திரநாதன் சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. அஸ்தம் அருமையான அமைப்பு, பௌர்ணமி சந்திரனாக அடுத்தடுத்து குரு பார்வைக்கு போகிறாரு. சித்திரை சிறப்பாக இருக்கிறார். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல நீசபங்க யோகத்தில் இருக்கிறாரு. மூணு நட்சத்திரநாதரும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. இல்லை சார் நல்லா தான் சொல்கிறேன், எனக்கு சரியில்லையா சார் அப்படின்னா அவங்களுக்கு நான் சொல்ல கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. குறிப்பாக சுக்கிரன் போதும் நல்ல நிலைமையில இருக்க மாட்டாங்க, பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஜாதகத்தில் ராகு திசை நடக்கும், ராகு திசையில் சனி புத்தி நடக்கும், சிறப்பாக இருக்காது. ஏன்னா சனி ராகு இப்போ ஏழாம் இடத்துல பிடிச்சிருக்காங்க. குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், கடன் உணவு விவசாயத்தில் பிரச்சனை இருக்கும், கடன் வாங்கியிருப்பாங்க, நண்பர்கள்கிட்டே கடன் வாங்கியிருப்பாங்க, நண்பனை ஏமாற்றுவாங்க, இல்லைன்னா நண்பன் வந்து இவனை ஏமாற்றுவான். இப்படி சில அமைப்புகள் இருக்கும். சொந்த பந்தத்தில் சண்டை நடக்கும். சரியா? இப்படிலாம் நிறைய நடக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். கடன் கொடுத்த இடத்துல கடனை பேச முடியாது, கடனுக்காக ஊரை விட்டு ஓடி போயிடுவான். ராகு திசை சனி புத்தி நடக்கும்போது இப்போ அது சரியில்லை அந்த ரெண்டு கிரகங்களும். ரைட்டு. தொடர்ந்து தசாபுத்தி பலன் போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வருகிற பதினாறாம் தேதி ஒரு முக்கியமான நாளாக இருக்குது. ப பதினாறு வைகாசி ரெண்டு, பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி ரெண்டு இரவு ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லா வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு, உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடியோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.